ஆஹா, அழகான பால் கொடுத்திருக்கிறார், அறிந்து விடுகிறேன். ஐயோ, நெஞ்சு எரிகிறது, பால் அடிக்கிறது. ஐயோ அப்பா, ஐயோ
அத்தா அத்தா அத்தா
ஐயோ அப்பா, என்ன அப்பா? என்னை பாருங்கள் அப்பா, அப்பா என்னை பாருங்கள் அப்பா. ஐயோ அப்பா, என்னப்பா ஆனது அப்பா?
அத்தா,
அப்பா என்னை பாருங்கள் அப்பா.
என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களே அத்தா. உமுகத்தை பார்க்க முடியாதா? உமுகத்தை பார்க்காத பாவி ஆகிவிட்டீரே. நீ இல்லாமல் நான் எப்படி ஐயா வாழ்வது?
அம்மா அம்மா,
மகனே ராஜா ராஜா, நான் பொட்டிலிருந்து பூவிலிருந்து பூத்து மண்ணில் இருந்து இந்த பாவி வெள்ளாச்சாலை அணிந்து மூளையில முக்காடு இட்டு நான் உட்கார வேண்டுமா அத்தா?
ஐயோ அம்மா, அப்பா என்னை பாருங்கள் அப்பா.
அத்தா, நான் எப்படி ஐயா உன்னை விட்டு பிரிந்து வாழ்வது? அம்மா
அப்பா என்னை பாருங்கள் அப்பா.
அத்தா,
ஐயோ அப்பா, என்னப்பா? ஐயோ
பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்று இரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
அத்தா, பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ. உன்னிடத்தில் வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன். உள்ளவது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும்?
உலகம் என்னாகும்?
அத்தா, கண்விழித்து பாருங்கள் அத்தா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே. இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினே முருகையா.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
மகளே வாடி வாம்மா.
அப்பா எழுதுங்களப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்களே அப்பா.
இறைவா இறைவா,
அப்பா, உன்னுடைய மகள் நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன், அழாதே மகளே என்று எனக்கு ஆறுதல் வார்த்தை கூற மாட்டீர்கள் அப்பா. அப்பா எழுதுருங்கப்பா. அப்பா ஊரு கண்ணே பட்டிடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க, கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும், உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
அத்தா அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே. ஐயோ அத்தா, உன் மகன் அழைக்கிறா பாருங்கள் அத்தா.
அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்களே பலராமன் அப்பா. எங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு உங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது அப்பா? நீங்க போன பதினாறு நாட்களாக நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளோ, நீ தொட்டு தாலி கட்டின உன்னுடைய மனைவியோ, உனது சொந்த பந்தங்கள் உங்களே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோமே அப்பா. இதற்கு மேற்பட்டு உங்களை பார்க்க முடியாதா தெய்வமே? எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்பா. இனிமே நாங்க யாரப்பா அப்பான்னு கூப்பிடுவா? அப்பா எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அப்பா எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணா, அப்பா எனக்கு எனக்கு தனித்ததறி கட்டிடம்பா. ஆ
அத்தா
மொத்தமா கொடுங்க.
அத்தா அத்தா, நான் பெற்றெடுத்த மக்கள் எல்லாம் ஓடி வருகிறார்களே அத்தா.
அம்மா மருமா பிள்ளைங்களாண்ட கொடுமா,
எனக்கு தாய் வீட்டு கோடி கொண்டு வருகிறார்களே அம்மா.
கொடுங்க. நீங்க உங்களை யார் பெரியவங்க? ஆ அவராண்ட கொடுத்துருங்க.
அத்தா அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா.
மருமக
ஐயோ, அம்மா
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா, எங்களை பெற்றெடுத்த தாயே அம்மா.
மகேஸ்வரி, இறைவா, எனக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்திரியா அத்தா. என்னை தொட்டு என் கழுத்துல மாலை சூடி என் மாகிலே சூட்டி வந்த ஐயா, என் தாலி அரைக்கணுமா? இறைவா, இறைவா, ஐயோ, என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா. இந்த பாவி நான் தாலி அரைக்கணுமா, பட்டு நிற்கணுமா, பூவை பறிக்கணுமா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? தளபதி யாரே ஐயா, ஓடி வாங்க ஐயா, ஓடி வாங்க ஐயா. என் நாட்டு மன்னர் இருந்து விட்டார் ஐயா, என் கணவர் இருந்துட்டாரு ஐயா.
ஐயோ,
என் நிலைமையை பாருங்கள் ஐயா.
மன்னர் மாண்டு விட்டாரு.
என் நாட்டை ஏற்று நான் ஆட்சி செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டினேன். என் மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. ஆமாம், என் தந்தை எந்நேரமும் உன்னோடு தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னோட தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்தி உடனே தந்தை மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா.
தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில் அமைச்சரே,
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது. பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
பாலில் விஷம் யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
உண்மை. பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
அடச்சா, போது நிறுத்தம் ஐயா. என் தங்களுக்காக பால் விஷம் கலக்க வேண்டிய என்னையா காரணம்?
கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்த சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ள காதல்.
அண்ணா, அப்படி தவறான பார்வையில் பார்க்க வேண்டாம் அண்ணா. உன்னோடு பிறந்தவள் நான். இந்த தவறு நான் செய்திருப்பேனா? நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே. என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
கூறுகிறேன், உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார் இந்த காதகி.
வழங்கவில்லை என்று
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையோ மனதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பேர் சுமத்துகிறாரே. சத்தியமாக தந்தையை நான் சாகடிக்கவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அடைச்சு போதும் நிறுத்தி அறிவு கட்ட நாயே, என்றும் இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. நீதான் இந்த தவறை செய்திருக்கிற. அடிச்சு என்ன செய்தாய்?
என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
பால விஷயங்களது தந்தை நான் சாகடிக்கவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அரைத்து போதும் நிறுத்தி அறிவுகட்ட நாயி, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, நீயா எனது தங்கை? அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை, புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை, கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்ட அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயே.
ஆ
நீயா எனது தங்கை? நீயா ஒரு நாட்டு இளவரசி? கேவலம் காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது.
அண்ணா
இனிமேல் நீ எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
இல்லைண்ணா.
தாயை என் தாயை பறித்து விட்டாயே அமைச்சரே.
ஆ இளவரசே,
இந்த படுபாவி என் தந்தையை கொன்று விட்டால், கேவலம் காமத்திற்காக என் தந்தையை பாலில் விஷம் கலந்து கொன்று விட்டால், இனிமேல் இவனுக்கு தங்கையே கிடையாது.
ம் அடி பாவி,
இவளை அரவங்காட்டுக்கு நாடுகிற தங்களை போய் நான் புறப்படுகின்றேன்.
என்ன செய்வாய்?
அமைச்சரே, எந்த தவறை நான் செய்யவில்லை அமைச்சரே. என்னுடைய வார்த்தை நம்புங்கள்.
ம் யார் செய்தது
எனக்கு தெரியவில்லையே.
தெரியாமல் ஏன் உன் அண்ணன் உன்னை அடிக்கிறான்? தவறு செய்து விட்டாயே.
இல்லையே.
ம் இப்போதுதான் இந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் நான் கூறப்போகிறேன்.
அப்படியா?
ஆமா,
இப்பேற்பட்ட பாவ செயலை செய்தவன் அந்த பாவி எங்கிருக்கின்றான்?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரனை நான் உன்னிடம் காட்டி கொடுத்தால் எனக்கு நீ என்ன தர?
காட்டி கொடுத்தாய். நீங்கள் எது கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
ஐயோ தரியா?
ஐயா,
தரியா சொல்லு, எதை கேட்டாலும் தரியா?
உன்னுடைய பார்வையே சரி கிடையாது.
ஐயோ எனக்கு வேணுமே. ஏய், உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
அயாம் நானே, நானே தான்.
அட
ஐயோ டே பையா, எங்கடா போடாவா? எப்பா அஷ்டடா. ஐயோ அஷ்டாடா, இந்த இந்திக்காரசியா அஷ்டாடா. டேய் டேய், உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் நானே தான்.
அட பாவி, இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடம் சொல்லியிருக்கிறேன்.
ஏய் வாடிங்க, ஒண்ணுகிட்ட சொல்ல போறியா?
ஆமா,
அவன் போய் சேர்ந்தா நீ மூணாவது வீட்டுல இங்க வாடிங்க.
மூணாவது விட.
அண்ணனிடம் காட்டி கொடுக்க போகிறாயா?
ஆமா,
பார்த்தாயா, உன் அண்ணனே உன் அண்ணனே இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது சொல்லிவிட்டான். ஆகவே நீ செல்வது அரவன் காடு.
நானா?
இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. ஏய், அடி என்ன துணிவு கொண்டாய்?
ஐயோ
ஏத்தி பேசிய உந்தனுக்கு, எத்தனை ஏத்தி பேசிய உந்தனுக்கு, மன்னர் மகள் என்ற மம்மத உனக்கு, மன்னர் மகள் என்ற மம்மத உனக்கு மரியாதை தெரியுமா? என்னிடம் பேசு. ஏய் அகற்று, நகையற கூடாது உனக்கு. நகை முத்தாரம் அத்தனை அகற்றி விடு. கேட்டே கேட்டே.
அடப்பாவி, அண்டவா இறைவா, யார் பாடும் பாடல் என்றாலே சீராது நம்மை சீராது.
அடக்கத்து. என்னடி ஏய் ஏய் வணங்க.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை தேராது.
அகற்று.
எவ்வளவு போட்டுருக்கா நகை, எவ்வளவு போட்டுருக்கா பாரு. ஒண்ணு கூட கூடாது அவனுக்கு.
யார் பாடும் பாடல் என்றாலே சீராது நம்மை சீராது. காற்று கடந்தேதான் போகும் ஒரு பாட்டு காது கேட்கும் நேரம் அது வாழ்த்து சொல்லுதா. வாழ்த்து பாடும் நேரம் அது வாழ்த்து சொல்.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை தேராது.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக.
கனவி வாழ்வாகி வாழ்வி கனவாகி வளர்த்தியேன் உயிரை நினைவாக.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் என்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் என்றோடு சாய்ந்ததென்ன, என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம்.
என்னுடைய சோகமெல்லாம் யார் அறிய கூடு. கூடிவிட்ட பின்னாலே வாடியது தான் வாழ்க்கை பொய்யாச்சி, புது காணல் நீராச்சி. இதயம் ஒன்று இரண்டாச்சு.